இந்த நத்தம் நிலங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்ப்பதற்காகவும் அந்த நத்தம் நிலங்களுக்கு பட்டா வழங்கி அதை பத்திரப்பதிவு செய்து வேற ஒருத்தருக்கு விற்பனை செய்வதற்காகவும் அதன் மீது கடன்கள் பெறுவதற்காகவும் அதை அடமானம் வைப்பதற்கும் அது அப்ரூவ்டு அங்கீகாரம் பெறுவதற்கும் பல சிக்கல்கள் இருந்துச்சு. இந்த சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு என்னன்னு பார்த்தா அந்த நத்தம் நிலத்தில் இருக்கக்கூடிய வகைப்பாடை மாற்றணும். மாற்றம் செய்தால் எளிதாக மக்களுக்கு பட்டா கொடுக்கலாம். அந்த பட்டாவை வைத்து அவர்கள் வேற ஒருவருக்கு அந்த நிலத்தை விற்பவோ அடமானம் செய்யவோ இல்லை கடன் பெறவோ அங்கீகாரம் பெறுவதற்கு ஏதுவாக இருக்கும். அப்ப அந்த சட்ட சிக்கல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அரசு கடுமையாக பரிசீலனை செய்து ஒரு அரசாணையை நாள் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இயற்றுது. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் அரசாணை எண் இருநூத்தி இருபத்தி ஒன்னை அவங்க கொண்டு வராங்க. இந்த இருநூத்தி இருபத்தொன்னு வந்து இந்த கேள்விகள் அனைத்துக்கும் ஒரு தீர்வாக அமையும். அப்ப இந்த நத்தம் நிலத்துல உங்களுக்கு உரிமை இருக்கும், ஆனால் அது கவர்மெண்ட் லேண்டு, அரசு மனை அப்படி இருந்தா அந்த நிலத்திற்கு பட்டா மாற்றங்கள் செய்வதில் மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சட்ட சிக்கலுக்கு இந்த அரசாணை இருநூத்தி இருபத்தொன்னு ஒரு தீர்வாக அமையும். ஃபர்ஸ்ட் நம்ம மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இந்த அரசாணையில குறிப்பிடப்பட்டதை சொல்றேன். மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறணும். மக்கள் காலங்காலமாக பல தலைமுறைகளாக ஒரு இடத்துல வீடு கட்டி வாழ்ந்துட்டு வராங்க. அந்த இடம் அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம பட்டா கொடுக்க முடியாத ஒரு காலகட்டம் இருக்கு. ஏன்னா அது அரசு மனைன்னு இருக்கு. இதனால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கலை எதிர்கொள்றாங்க. இந்த நத்தம் நிலம் அனைத்துமே அரசு புறம்போக்கு என்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதனால் அவர்கள் வேற யாருக்கும் விற்பனை செய்வதற்கோ அடமானம் வைப்பதற்கோ இல்ல கைமாற்று செய்வதற்கோ இல்ல அப்ரூவ்டு வாங்குவதற்கோ பல சட்ட சிக்கல் இருக்கு. இதெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா நம்ம இந்த அரசா இந்த நத்தம் நிலவரி திட்டத்தை கொண்டு வரணும். நத்தம் நிலவரி திட்டம் கொண்டு வந்த பின்பு ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அந்த தமிழ் நிலம் இணையதளத்தில் ஏற்றுவதற்காக எல்லா அந்த நிலத்தை வந்து வரைமுறைப்படுத்தி ஒரே பெயர்ல வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அரசாணை இருநூத்தி இருபத்தொன்னு தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் நத்தம் நிலம்னா என்ன, அதோட வரலாறு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது முந்தைய காலங்கள்ல தமிழக அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்த வரி வசூல் செய்யப்படணும் அப்படிங்கிறதுக்காக யூடிஆர் திட்டத்தை கொண்டு வந்துச்சு. அதாவது நில உடைமை மேம்பாட்டு திட்டம் என்று சொல்லக்கூடிய டேட்டா அப்டேட்டிங் ரிஜிஸ்ட்ரி. இந்த திட்டத்தின் மூலம் விவசாய நிலங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுச்சு. அப்ப விவசாய நிலங்களுக்கு வாங்கப்படும் போது அதற்கான வரியும் வசூல் செய்யப்பட்டுச்சு. இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணும் அந்த சட்டம் எப்படி இயங்கணும் அப்படிங்கிறதுக்காக பட்டா விவரக்குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழும் தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டுச்சு. இதற்காக பிரத்யேகமாக பல அரசாணைகள் இயற்றப்பட்டுச்சு.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழக அரசு என்ன பண்ணா, நத்தம் நிலத்தையும் நம்ம வகைப்பாடை மாற்றணும், இதையும் நம்ம சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி கவனத்துல எடுத்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலகட்டத்துல நத்தம் நிலவரி திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு, நல்லா கேட்டுக்கோங்க, விவசாய நிலமாக இருந்தால் யூடிஆர் திட்டம், நீங்க வசிக்கக்கூடிய வீட்டு நிலமாக இருந்தால் நத்தம் நிலவரி திட்டம், ரெண்டையும் போட்டு குழப்பாதீங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அப்ப விவசாய நிலத்துல நடந்த பேரு அதாவது யூடிஆர் திட்டம், அதாவது நில உடைமை மேம்பாட்டு திட்டம். நத்தம் நிலம் என்பது நத்தம் நிலவரி திட்டம். அப்ப நத்தம் நிலவரி திட்டம் எப்ப வருது அப்படின்னா, இந்த யூடிஆர் திட்டம் முடிஞ்ச உடனே நத்தம் நிலவரி திட்டம் வருது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல முடிக்கப்பட்டு நபர்களுக்கு பட்டா வழங்கப்படுது. இந்த நத்தம் நிலவரி திட்டத்தின் போது பல வகையான அந்த நத்தம் நிலங்களுக்கு பெயர்கள் வைக்கப்பட்டு வகைப்பாடுகள் மாற்றம் செய்யப்படுது. என்னென்ன வகைப்பாடுகள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிறோம். அப்பதான் நமக்கு எங்க சட்ட சிக்கல் இருக்கு என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அப்ப வீடு உள்ள நிலங்கள், அப்ப ஒரு வீடு கட்டியிருப்பீங்க, அந்த வீட்டுக்கு நத்தமனை பட்டான்னு ஒரு பட்டாவை கொடுத்துட்டாங்க. அதுல தூய பட்டா தோராய பட்டாலாம் இருந்துச்சு, அதை விட்டுருவோம். அப்ப நத்தம் வீடு கட்டப்பட்ட பகுதிக்கு நத்தம் பட்டா கொடுக்குறாங்க. நீங்க ஒரு அஞ்சு சென்ட் இடம் வச்சிருப்பீங்க, மூணு சென்ட்டுக்கு வீடு கட்டுவீங்க, ஒரு ரெண்டு சென்ட் இடம் கிடக்கும். அப்ப இந்த வீடுகளுக்கு இடையே கிடந்த காளி மனைக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காளி நத்தம், காளி மனை, சர்க்கார் காளிமனை அப்படின்னு கொடுக்குறாங்க. இந்த மாதிரியும் வகைப்பாடை மாற்றுறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, பொது பயன்பாட்டுக்கென்று இருக்கக்கூடிய கோயில்கள், சாலைகள், பள்ளிகள், இந்த கல்லறைகள், இடுகாடுகள், சுடுகாடுகள், இது போன்ற இடங்களுக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அரசு புறம்போக்கு அப்படிங்கிற வகைப்பாடை அந்த நத்தம் நிலவரி திட்டத்துல கொண்டு வராங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த விவசாய நிலங்கள்ல வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய நபர்களுக்கு நத்தம் பட்டாவுக்கு பதிலு ராயத்து மனைவாரி அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டாவை கொடுக்குறாங்க. இது எல்லாமே இந்த நாலு வகையான பட்டா மாற்றங்கள், வகைப்பாடு மாற்றங்கள் வந்து நத்தம் நிலவரி திட்டத்தின் போது நடைபெறுது. சரி, நடைபெற்றுச்சே, பிரச்சனை தான் இல்லையே, விட்டுறலாமே அப்படின்னா அங்கதான் பிரச்சனையே இருக்கு. என்ன அப்படின்னா, நிலங்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு, எல்லாமே என்ன பண்றாங்க, குடியிருக்கக்கூடிய நிலங்கள். ஆனா பேர் எப்படி இருக்கு, நத்தம் பட்டா, காளிமனை, அரசு புறம்போக்கு, ராயத்து மனைவாரி, இப்படி வெவ்வேறு பேர்கள்ல இருக்கு. இப்படி வெவ்வேறு பேர்கள்ல இருந்தா நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்க முடியும், ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அரசு உன்னிப்பாக கவனிக்குது. இந்த நேரத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த நத்த மனை, நத்தம் சொத்து, அரசு மனை, நத்தம் புறம்போக்கு, சர்க்கார் புறம்போக்கு, அதாவது அரசு மனைவாரி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே ராயத்து மனைவாரி, இப்படி எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ணணும், மாற்றம் செய்து ரெண்டாயிரத்தி இரு மூணாம் ஆண்டு தமிழ் நிலம் வெப்சைட்னு ஒன்று ஆரம்பிச்சு அதுல நம்ம ஏத்தணும். இப்ப யூடிஆர் திட்டத்துக்கு எப்படி விவசாய நிலங்களுக்கு நம்ம வந்து பட்டாவை இணையதளத்துல எடுக்கிறோமோ அதே மாதிரி நத்தம் நிலங்களுக்கான பட்டாவும் இணையதளத்துல எடுத்துக்கிறணும் மக்கள். இதற்காக அரசு அலுவலகத்துக்கு அலைய வேண்டிய காலகட்டம் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இதை கொண்டு வரப்படுது. அப்ப கொண்டு வரப்படும் போது பல சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா நமக்கு தான் பாத்தீங்கன்னா நிலம் வெவ்வேறு பேர்ல இருக்கு. அதனால இதுல என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, நில பரிமாற்றம் போது அதை பரிமாற்றம் செய்ய முடியாத ஒரு பிரச்சனை, அதாவது இந்த நிலத்தை வேற ஒருவருக்கு விற்பனை செய்ய முடியாத ஒரு சட்ட சிக்கல் இருந்துச்சு. ரெண்டாவது, பதிவு செய்வதில் சிக்கல்கள் இருந்துச்சு. என்ன பதிவு? அந்த இடத்தை வந்து வேறு ஒருவருக்கு விற்பனை செய்வதற்கோ இல்லை கடன் வாங்குவதற்கோ இல்லை அடமானம் வைப்பதற்கோ இந்த மாதிரி நேரத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டிட அனுமதி பெறுவதற்கும் சட்ட சிக்கல் இருந்துச்சு. ஏன்னா வெவ்வேறு பேர்ல இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி, பார்த்தீங்கன்னா பேர்கள் வெவ்வேறு இருக்கு. இதுக்கெல்லாமே ஒரே தீர்வு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அரசாணை இருநூத்தி இருபத்தொன்னை இயற்றி தமிழ் நிலம் வெப்சைட்ல பெயர்களை எல்லாமே மாற்றம் செஞ்சிருவோம். ஏன்னா மக்கள் எல்லாமே வசிக்கக்கூடிய பகுதி தானே, இதுக்கு எதுக்குங்க வெவ்வேறு பேர் வேணும்னு சொல்லி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இதுல பல விஷயங்களை வந்து பரிசீலனை செய்யறாங்க. நத்த மனை, நத்தம் சொந்தம், அரசு மனை, இப்படி பெயர்கள் இருந்தால் அதுல வீடு கட்டி மக்கள் குடியிருந்தாங்கன்னா அதை ராயத்துவாரி மனையாக மாத்திரலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து இரண்டாவதாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நத்தம் புறம்போக்கு, ஆனா பட்டா இருக்கு, நத்தம் புறம்போக்குன்னு இருக்கு, அதுல அவங்களுக்கு பட்டா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதையும் ராயத்துவாரி மனையாக மாத்திருவோம் அப்படிங்காங்க. மூணாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலி நத்தமாக இருக்கு ஆனால் பட்டா வழங்கப்பட்டிருக்கு. அப்படி எந்த மாதிரி வழங்கினா அரசுக்கு ஒரு காலி இடம் இருக்கும், அந்த இடத்தை சில ஏழை பாளைகளுக்கு பட்டாவாக கொடுத்துருக்கோம். அது கண்டிஷன் பட்டாவாக இருக்கும், இல்லை ஒப்படைப்பு பட்டாவாக இருக்கும். அதற்குன்னு சில கால வரம்புகள் இருக்கு. இவ்வளவு காலத்துக்குள்ள நீங்க வீடு கட்டணும்னு இருக்கும், இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் தான் அதை விற்பனை செய்யணும்னு இருக்கும். இப்படி இருக்கக்கூடியது வந்து நம்ம ராயத்து மனையாக மாத்திரலாம். அப்புறம் இந்த காலி நத்தம் பட்டா இல்லாம இருக்கும் பாத்தீங்களா, காலி நத்தம், அந்த இடத்துக்கு யாருக்கும் பட்டா தந்திருக்க மாட்டாங்க. பட்டா இல்லாம இருக்கக்கூடிய பகுதியை நம்ம சர்க்கார் புறம்போக்குன்னு மாற்றம் செய்ய. இப்ப நிறைய பேருக்கு சட்ட சிக்கல் அங்கதான் இருக்கு. நான் சொன்ன பாத்தீங்களா, அஞ்சு சென்ட் இடம் இருக்கு, இல்ல பத்து சென்ட் இடம் இருக்கும், மூணு சென்ட்டுக்கு வீடு கட்டிருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அரசு என்ன பண்ணும், சர்க்கார் புறம்போக்கு, சர்க்கார் காலி மனைன்னு மாத்திருச்சு. எப்ப மாத்துச்சு? இந்த சர்க்குலருக்கு முன்னாடி இந்த நத்தம் நில நிலவரி திட்டம் வரும்போது மாத்துறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, பொது பயன்பாட்டு இடம், இது எல்லாமே சர்க்கார் புறம்போக்கு, அதாவது எம்டியா காலியா எங்கெல்லாம் கிடக்கோ அந்த நத்தம் பகுதியில் அது எல்லாமே சர்க்கார் புறம்போக்கு. மக்கள் வீடு கட்டி குடியிருக்கிறாங்க அப்படின்னா அது எல்லாமே ராயத்து மனைவாரி அப்படின்னு இரண்டு வகைகளாக மாத்தி முடிச்சிருச்சு தமிழக அரசு. இந்த சர்க்குலர் மூலம், இந்த சுற்று இந்த அரசாணை மூலம் இரண்டு வகைகளாக மாத்தி உடனடியாக அதை இணையதளத்துல ஏத்திட்டாங்க தமிழ் நிலம் டாட் காம்ல. இதனால மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தாலும், இணையதளத்துல பட்டாக்களை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு இருந்தாலும், இந்த இடம் யார் பேர்ல இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும், இந்த பத்திரம் வச்சிருப்பாங்க அஞ்சு சென்ட் இடத்துக்கு, ஆனா மூணு சென்ட்ல வீடு கட்டிருப்பாங்க, ரெண்டு சென்ட் இடத்த வந்து காலிமனை சர்க்கார் புறம்போக்குன்னு போட்டுச்சு பாத்தீங்களா. இவங்க இன்னும் அதுக்கு பட்டா பெறுவதற்கு முனைப்பு காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. அவங்களுக்கு இது வந்து பாதகமா அமைஞ்சிருச்சு. அவங்களுக்கு அந்த ஆவணங்களின் அடிப்படையில அதை சேர்த்து அவங்களுக்கு பட்டா கொடுத்துருக்கணும். அதுவும் வந்து நத்தம் பட்டாவாக மாற்றம் செய்யப்பட்டு அவங்களுக்கு கொடுத்திருந்தா மிக சந்தோஷமாக இருக்கும். ஆனா இப்படி சர்க்கார் புறம்போக்குன்னு போட்டுருந்துச்சுன்னா அதுக்கு இதுக்கு நீங்க எப்படி ப பட்டா பெறணும், இந்த தவறை எப்படி திருத்திக்கணும்னு சொல்லி இதற்காக பிரத்யேகமான அரசாணைகளும் இயற்றப்பட்டிருக்கு. இதை ஏற்கனவே முந்தைய காணொலியாக நம்ம பல காணொலி பதிவு செஞ்சிருக்கோம். அது தேவைப்படும் நபர்கள் இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.